கானான் ஏசப்பா வந்து அஹ், தீரு சீதோன் அந்த பட்டணங்கள் இருக்கக்கூடிய திசைகளில் போகிறாங்க. அந் அந்த திசைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு கானானிய ஸ்திரீ. அப்போ ஏசப்பா அந்த சி தீரு சீதோன் இருக்கக்கூடிய அந்த பட்டணத்துக்கு வாராங்க வாராங்கன்னு கேள்விப்பட்டதும் இந்த கானானிய ஸ்திரீ ஏசப்பாட்ட போய் சொல்லுவா, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா பார்த்து சொல்றா. இ- இந்த கானானி பெண்ணோட மகள் வந்து பிசாசால ரொம்ப வேதனைப்படுறா. அதனால ஏசப்பா பார்த்து கூப்பிடுறா, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. ஆனா ஏசப்பா அவளை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு தான் நான் அனுப்பப்பட்டேன், மற்றபடி அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காணாமற் போன ஆடுகள்னு சொல்லி ஏசப்பா யாரை குறிப்பிடுறாங்க? இஸ்ரவேல் வீட்டாரை குறிப்பிடுறாங்க. ஆனாலும் இந்த கானானிய ஸ்திரீ ஏசப்பாவை தொடர்ந்து கூப்பிடுறா, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அப்போ ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த கானானிய பெண் ஏசப்பா பத்தி என்ன சொல்றா அப்படின்னா, தங் அஹ் தங்கள் எஜமானுடைய மேஜையிலிருந்து கீழே விழக்கூடிய அந்த துணிக்கைகளை, தங்கள் எஜமான்கள் சாப்பிடக்கூடிய அந்த அஹ், ஆகாரம் மேஜையிலிருந்து கீழே விழுந்ததுன்னா அதை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்போ ஏசப்பா வந்து அவ தொடர்ந்து ஏசப்பா என்ன சொன்னாலும் அது ஏசப்பா நீங்க என்ன சுகம் ஆக்குனாதான் நான் விடுவேன் உங்களை, அந்த மாதிரி ஏசப்பா தொடர்ந்து து- பிடிச்சிக்கிட்டே இருக்கா. அதனால ஏசப்பா அவளை பார்த்து சொல்றாங்க, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ- நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த நேரமே அந்த ஸ்திரீயினுடைய மகள் வந்து ஆரோக்கியம் மாற.